Hi all, welcome to my channel. இன்றைக்கி நாம் சாம்பார், ரசம் இந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே பர்ஃபெக்டாக செட் ஆகிற ஒரு சைடிஷ் தான் உருளைக்கிழங்கு மசால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு சோம்பு பொரிய விடுங்க. சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இது நல்லா பொரியட்டும். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தக்காளி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அது கூட தட்டி வச்சுருக்க ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மசால் வெந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட வேணாம். தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதோட தண்ணிலாம் இஞ்சட்டும். பாருங்கள், நம்ம மூடி வச்சு வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணிலாம் நல்லா இஞ்சி நல்லா குக்காகி வந்திருக்கு. நல்லா இதை நல்லா சுருள சுருள கிண்டி எடுத்து கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கணுன்னா ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்டான நமக்கு உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.